இன்னொரு பையன் என்னன்னு சொன்னால் வந்து மதியம் டீ சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு கிளம்பி போனான். திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணுறோம், ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை.
ம்.
கடைசியாக வந்து ஒரு பத்து இருபது ஃபோன் பண்ணதுக்கப்புறம் ஃபோனை பிக் பண்ணி நான் வந்து வேலைக்கு வரல, எனக்கு இந்த வேலை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டான்.
ம்.
ஸோ இப்போ வந்து என்னென்னா, ஒரு கம்பெனி அப்படின்னா அந்த கம்பெனிக்குள்ளே இருந்து செயல்படுறதுக்கோ இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸையோ வந்து அவங்க எடுத்துக்கிறதுக்கு தயங்குறாங்கன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. பட் இது காரணம் என்னன்றது ஒன்று இருக்குல்ல, இந்த காரணத்தையும் நாம் வந்து ஆராயணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா.
இப்போ நீங்கள் காரணம் என்ன அப்படின்னு நான் பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் குறைஞ்சிட்டே வருது அப்படின்றத வந்து hr வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாருன்னா, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் குறையிற மாதிரி என்ன நடந்தது?
ம். ம்.
இப்போ என்ன சொன்னால், முந்தின தலைமுறை இப்படி கிடையாதுங்க, இப்போ இருக்கிற பசங்க தான் இப்படி அப்படின்றாங்க.
ம்.
அப்போ முந்தின தலைமுறை ஏன் வந்து இப்படி இருந்தாங்க, ஏன் இந்த தலைமுறை இப்படி இல்லைன்ற ஒரு கேள்வி இருக்குது.
ஆமா.
இப்போ நானா ஒரு கம்பெனிக்குள்ளே நான் போகிறேன் அப்படின்னா எனக்கு வந்து இஎஸ்ஐ, பிஎஃப், மாதம் ஆனால் சம்பளம், இன்க்ரிமெண்ட்டு, எனக்கான பென்ஷன் வரைக்கும் வந்து என்னென்னு சொன்னால், நான் போய் ஒரு கம்பெனிக்குள்ளே சேர்ந்தா எனக்கு வந்து ஒரு அறுபது வயசு ஐம்பத்தெட்டு வயசு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் வரைக்கும் இருக்கிற லைஃப் வரைக்கும் வந்து ஒரு கம்பெனி வந்து எனக்கு லிஸ்ட் பண்ணும்.
ம். ம்.
இன்றைக்கி எந்த கம்பெனியாவது அப்படி ஒரு தொ தொழிலாளர்களுக்கான ஒரு இது இருக்கா?
ம்.
அப்படி எதுவுமே இல்லை.